இந்த உறவு முறையிலே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நம்ம வீட்டுக்குள்ளே என்ன பண்ணுவோம், நம்ம முன்னேறினா இவன் நம்ம கைக்குள்ளே இருக்க மாட்டான் அப்படின்னு நினைப்பாங்க. ஏதாவது நம்ம அப்பா அம்மா கூட அப்படின்னு நினைப்பாங்க. என்ன பண்ணால் இந்த மாதிரி இருந்தால் தான் நம்மக்கிட்டே இருப்பான், நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே இருப்பான். பெரிய பெரிய ஆளாயிட்டாக்கா நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்க மாட்டான், நம்மளை மதிக்க மாட்டாங்க. இப்போ அந்த காலத்துலலாம் ஏன் பசங்க படிக்க வைக்கலன்னா படித்தா நம்மளை மதிக்க மாட்டாங்க அப்படின்லாம் நினைப்பாங்க. அப்போ அந்த மாதிரி இப்போ கூட இருக்கிறாங்க. நம்ம சொந்தக்காரங்க அப்படின்லாம் இருப்பாங்க, குடும்பத்திலே இருப்பாங்க, அண்ணனோ தம்பியோலாம் இருப்பாங்க. அவங்களாம் என்ன நினைப்பாங்கனாக்கா, வளர்ந்துட்டா நம்மளை மதிக்க மாட்டாங்க தம்பி, அப்போ நம்ம கைக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு ஏதாவது அதற்கான வேலைகளை செய்வாங்க. அது அந்த மனசில் வச்சுக்கிட்டே நம்மகிட்ட பழகிட்டே இருப்பாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், அம்மா அண்ணன் அல்லது அண்ணன் தானே, அப்பா தானே, அம்மா தானே, அக்கா தானே, அல்லது வந்து சித்தப்பா தானே, தாத்தா தானே, பாட்டி தானே அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி உறவு முறைக்காக நம்ம அவங்ககிட்ட பழகுறோம்னு வச்சுக்கோங்க, முன்னேறிவிடவே முடியாது. அதாவது அதனால் அவங்களுடைய நினப்பு நமக்கு தெரியுது. ஓ, இதனால தான் நம்மளை மீறினா அவங்க இதனால தான் அவங்க அப்படி நினைக்கிறாங்க, நம்ம வந்து பெரிய ஆளாயிட்டா நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்க மாட்டாங்க, அதனால் நம்ம இப்படியே இருக்கணும், இப்படியே இருந்தால் தான் இவங்க நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே இருப்பாங்க, இவங்க வந்து உயர்ந்துடக்கூடாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொரு வேலையாக பண்ணிகிட்டு இருப்பாங்க, ஒவ்வொரு அதுக்கு தகுந்த மாதிரியே பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ஆட்களை பக்கத்தில் வச்சுக்காதீங்க. தயோதாட்சனை பார்க்காம அந்த மாதிரி ஆட்கிட்டேருந்து விலகிடுங்க. அவங்ககிட்ட சண்டை போடணுங்கிற அவசியம் இல்லை. அவங்ககிட்ட பேசாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அந்த மாதிரி ஆட்கள்கிட்ட பேசவே கூடாது, அதிகமாக பேசிக்கவே கூடாது. அவங்களுடைய அன்பெல்லாம், உங்கள் அன்பெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி அதை நம்ம வெளிப்படையாகவும் காட்டக்கூடாது. எதையுமே வந்து யாரையுமே பகைச்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை, சண்டை போடணுங்கிற அவசியம் இல்லை. மனசில் புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கான முக்கியத்துவத்தை ரொம்பவும் குறைச்சி அவங்கள வந்து அவங்கள்ட்ட இருந்து நீங்கள் விலகி இருக்கிற மாதிரி அதை உணர்த்திடணும். உங்களுக்கு நீங்கள் எதையுமே உங்களுடைய அன்பே எனக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி. நம்ம உயரணும்னு நினைக்கிறோமா, அதுபோல் அதற்கு தடையாக யார் இல்லையோ, நாம் உயரணும்னு உண்மையிலே யார் நினைக்கிறாங்களோ அவங்கள்ட்ட நம்ம நெருங்கி பழகணும். அப்போ தான் நம்ம உயர முடியும். நமக்கு உறவுமுறை தேவை. ஆனால் உறவுமுறை அம்மா அப்பா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அம்மான்னா எப்படி ஒருத்தர் உயர்வதை எப்படி தடுப்பாங்க அப்படின்னு நினைக்கலாம். அம்மா கூட என்ன பண்ணுவாங்கனாக்கா, இந்த மாதிரி நம்ம பையன் நம்ம கையை விட்டு போயிடக்கூடாது, இந்த மாதிரி இருந்துனாக்கா அவங்க அந்த மாதிரி உறவுமுறை அரசியல் இப்படி இருந்தால் தான் இவங்க நம்ம கைக்குள்ளே இருப்பாங்க, அதனால் இந்த அளவுக்கு மேலே போயிட்டாக்கா அவ்வளோதான். அல்லது அந்த பொண்ணை அவனுக்கு பிடிச்ச அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டா அந்த பொண்ணு இவனை வந்து நம்ம மகனை கூட்டிகிட்டு போயிடுவா, நம்ம மகனுக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருக்குங்கிறத விட இந்த பொண்ணை அவன் பிடிச்ச பொண்ணை கல்யாணம் பண்ணாக்கா இந்த நம்மளை விட்டுட்டு இவன் பிரிச்சுட்டு போயிடுவா, அதனால் வந்து பிடிச்ச பொண்ணை இவன் கல்யாணம் பண்ணுவான், நாம் ஒரு பொண்ணை அவனுக்கு பார்த்து கட்டி வைப்பான், அவனுக்கு பிடிக்கலனாலும் இவன் நம்ம கூட இருப்பான், இந்த மாதிரியெல்லாம் கணக்கு போடுவாங்க. அதுபோல் வந்து ஒரு அப்பாவும் அந்த மாதிரி யோசிப்பார். பசங்க ரொம்ப படிச்சுட்டான்னா நம்மளை மதிக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு எப்போ நம்ம கைக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிப்பாங்க. அதனால் இந்த மாதிரி யோசனை உள்ளவங்க உங்கள் பக்கத்தில் இருந்தாங்கன்னா அவங்க எந்த உறவாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட உறவாக இருந்தாலும் சரி, அவங்கள வந்து நம்ம என்ன பண்ணணும், விலக்கி வைக்கணும். இப்போ வந்து ஒரு ஆண் நினைக்கிறான்ல, ஒரு மனைவி வந்து நல்லா படித்து எல்லாம் வேலைக்கு போயிட்டான்னா இவ நம்ம கையை விட்டு போயிடுவா. அதனால் இவ எப்போவுமே அடக்கியே வைக்கணும், அமுக்கியே வைக்கணும், சுதந்திரமாக சுற்றக்கூடாது, வேலைக்கு போகக்கூடாது, நீ வேலைக்கு போகாத, வீட்டிலே இருன்றான்ல. அதனால் அப்போ தனது சுயநலத்துக்காக மற்றவங்களோட வளர்ச்சியை எப்படி அவங்க வந்து தீர்மானிக்கிறாங்கல்ல, மற்றவங்க இப்படியே இருந்தால் தான் நம்ம கூட இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, ஒரு ஆணு நினைக்கிறாங்களா, அது மாதிரி ஒரு பெண்ணும் நினைக்கலாம். ஒரு பெண்ணும் என்ன நினைப்பா, தான் கணவன் ரொம்ப பெரிய ஆளாயிட்டான்னா அப்புறம் வந்து பெரிய பெரிய அங்கே தொழிலில் அங்கே இங்கேன்னு போயிட்டு வருவான், அவன் நம்ம அப்புறம் நம்மளை விட்டு போயிடுவான் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல. அப்போ இந்த மாதிரி நம்ம உயரமான இடத்துக்கு போகணும் அப்படின்னா இது மாதிரி நினைக்கிறாங்கல்ல. சிலர் என்ன பண்ணுவாங்க, கூட இருந்துக்கிட்டு சில உறவினர்கள் என்ன பண்ணுவாங்க, கூடவே இருந்துட்டு நம்ம வீழ்ந்து போகணும்னு நினைப்பாங்க, பொய்யா சிரிப்பாங்க. அந்த மாதிரி ஆட்களையும் கிட்ட வச்சுக்கூடாது. இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு நம்ம தெளிவாக பார்க்கணும். தெளிவாக பார்த்துட்டு இந்த மாதிரியான ஆட்கள் நான் இந்த மாதிரிலாம் நினைக்கிறாங்க, ஒருத்தர் நினைக்கிறது நமக்கு கண்டிப்பாக தெரியும், அது தெரிய வந்துடும். ஒருத்தர் என்ன நினைக்கிறாங்க, அவங்க மனசுக்குள்ளே நம்மளை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வந்துடும். அதை கற்றுக்கிட்டே போகணும். அதுலேருந்து அதுக்கு தகுந்தாற் போன்று அவர்களுக்கான இடைவெளியை நம்ம தீர்மானிக்கணும். அவங்க எந்த அளவுக்கு நம்மக்கிட்ட நெருங்கி வரலாம், அவங்க எந்த அளவுக்கு தூரத்தில் இருக்கணும் அப்படிங்கிறத நாம் தீர்மானித்தா தான் நாம் மேலே போக முடியும், மேலே உயரமான இடத்துக்கு போக முடியும். அதனால் உறவு முறைகளோட சூழ்ச்சிகளெல்லாம் மாட்டிக்கக்கூடாது, அப்போ நம்ம போகவே முடியாது. அதனால தான் வந்து தனித்திரு விழித்திருன்னு சொல்லியிருக்காங்கல்ல, யார் விவேகானந்தர் சொன்னார்ல, தனித்திரு விழித்திரு அப்படின்னு. நீ தனியாக இரு, நீ வந்து சேர்ந்து கூட்டமாக இருக்காத, கூட்டத்தோட கூட்டமாக உன்னை வந்து அமுக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தான் தனித்திரு விழித்திரு அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார்.